என் தங்க பிள்ளையே, சில விஷயத்தை நீ அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு சில விஷயம் நீ கிடைக்கவில்லை என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். அதனால் உனக்கு என்ன விஷயங்கள் வேண்டுமோ அதை மனதார நினைத்து கொண்டு இந்த பதிவினை முழுவதுமாக கேள். ஏனென்றால் ஒவ்வொரு நேரமும் உன்னுடைய கஷ்டம் என்ன, வலிகள் என்ன, துன்பம் என்ன, துயரம் என்ன என்று இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் தெரிந்து கொள்வதற்காக தான் இன்று வந்திருக்கிறேன். பல நாட்களாக நீ மனதுக்குள் குழம்பிக் கொண்டிருக்கிறாய். இந்த குழப்பத்திற்கும் விடுகதையாக விடை தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறாய். அதனால் இன்று இந்த பதிவினை உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன். இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நான் சொல்லும் முறையில் நீ வழிபடும் பொழுது உன் வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கிறது. நீ நினைத்த விஷயம் நடக்கிறது. ஒவ்வொரு நேரமும் நீ என்ன கேட்கிறாயோ அதை உன் இல்லம் தேடி வந்து நான் செய்து கொடுக்க போகிறேன். அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நான் சொல்லும்படி நீ கடைபிடி என் தங்க பிள்ளையே.
வாழ்க்கையில் பல விஷயங்களை குழப்பிக்கொண்டு, பல விஷயங்களை கஷ்டங்களை மனதில் சுமந்து கொண்டு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்ற மனநிலையை நீ உருவாக்கி கொண்டிருக்கிறாய். அதுவும் இந்த வாழ்க்கையில் ஏமாற்றம் என்று ஒன்று வந்த பிறகு என்னுடைய தங்க பிள்ளை உடலாலும் மனதாலும் தினம்தோறும் கஷ்டங்களும் கவலைகளும் அதிகரித்து கொண்டு வாழ்வதா வீழ்வதா என்று தெரியாமல் என்னுடைய தங்க பிள்ளை மனதளவில் நொறுங்கி போயிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ மனதளவில் எவ்வளவு வலிகளையும் கஷ்டங்களையும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் ஒரு சில நபர் உன்னை நம்ப வைத்து பல பாசமான வார்த்தைகளை கொடுத்து வாழ்க்கையே மாற்றி விடுவேன் என்ற எண்ணத்தை உன் மனதில் பதிய வைத்து அவர்கள்தான் உலகம் உயிர் என உன்னை நினைக்க வைத்து இன்று நீ யாரோ நான் யாரோ என்று விட்டு சென்று விட்டார்கள். அதனால் என் தங்க பிள்ளை மனதளவில் நொந்து போய் இருக்கிறது. சரியாக வேலை செய்ய முடியவில்லை, சரியாக சாப்பிடவும் முடியவில்லை, சரியாக உறங்கவும் முடியவில்லை. இதனால் தன்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் என் தங்க பிள்ளை இழந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் வருவார்களா, அவர்கள் பேசுவார்களா, அவர்கள் ஒவ்வொரு நேரமும் எனக்கு கிடைத்த சந்தோஷம் இன்னொரு முறை கிடைக்காதா என என் தங்க பிள்ளை ஏங்கிக் கொண்டு தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ தனிமையில் தவிப்பதற்கு இந்த தாய் வரவில்லை. ஆனால் கெட்ட விஷயத்தை எதிர்நோக்கி செல்லாதே என்றுதான் என் தங்க பிள்ளைக்கு இந்த பதிவின் மூலமாக தெரியப்படுத்துகிறேன். ஏனென்றால் என் தங்க பிள்ளை நல்ல விஷயத்திற்கு ஆசைப்பட்டால் சட்டென்று கொடுத்து விடுவேன். ஆனால் உன்னை ஏமாற்றி பணத்திற்காக பாசம் வைத்து ஒவ்வொரு நாட்களும் அவர்கள் குடும்பம் வாழ வேண்டும் என்பதனால் என் தங்க பிள்ளையை கஷ்டப்படுத்தி பார்த்து அவ்வளவு விஷயத்தையும் துரோகம், ஏமாற்றம் இன்னும் எவ்வளவு செய்ய முடியுமோ என் தங்க பிள்ளைக்கு அவர்கள் செய்துவிட்டார்கள். என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி நடக்கிறதே அப்படி என என்னுடைய தங்க பிள்ளை தினம்தோறும் கண்ணீர் வடிக்கிறது. ஆனால் நீ கண்ணீர் வடிக்க கூடாது என் தங்க பிள்ளையே. நீ கண்ணீர் வடிக்க கூடாது என்பதனால்தான் இந்த தாய் உன் கண் முன்னே இப்பொழுது வந்து பல விஷயங்களை உனக்கு செய்ய போகிறேன், பல விஷயங்களை சொல்ல போகிறேன். கண்ணீர் வடித்து கொண்டிருந்தால் நான் என்னதான் சொன்னாலும் உனக்கு புரியாது, தெரியாது. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உன்னால் செய்யவும் முடியாது. அதனால் நான் சொல்வதை கேள், அழாதே. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைக்கும். அது நம்முடைய விஷயத்தில் நல்ல விஷயங்கள் நடந்தால் ஆஹா ஓஹோ என்று பெருமைப்படுவதும், அல்லது கெட்ட விஷயங்கள் நடந்தால் உடனே சோர்ந்து விடுவதும் என அப்படி உன்னுடைய இதயத்தை பக்குவத்தை வளர்த்து கொள்ளாதே. நல்ல விஷயம் வந்தாலும் சாதாரணமாக எடுத்துக்கொள். அதே போல் கெட்ட விஷயம் நடந்தாலும் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள். ஏனென்றால் இன்பங்காலம் துன்பமும் காலம் மாறி மாறி வரும் பொழுது அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்து கொள்ளாவிட்டால் நம் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு பயணிக்க முடியாது.
ஆனால் என் தங்க பிள்ளையே, இன்பமும் சரி துன்பமும் சரி இரண்டுமே உன் வாழ்க்கையில் கலந்துதான் வரும். ஆனால் இந்த தங்க பிள்ளையின் வார்த்தைகளானது எனக்கு எப்படிப்பட்ட முக்கியம் என்று எனக்கு தெரியும். ஆனால் மற்றவர்களுக்கு நீ முக்கியம் கிடையாது என்ற பொழுது அந்த இடத்தில் விழுந்து விழுந்து ஓடி ஓடி அனைத்தையும் செய்யாதே. இவர்கள் முக்கியம் என்று சொல்பவர்களிடம் நிச்சயமாக பழகு, தவறல்ல. ஆனால் விழுந்து விழுந்து செய்து அந்த இடத்தில் உனக்கு கடுகளவு கூட மரியாதை இல்லாத இடத்தில் நீ மௌனத்தை மட்டும்தான் கடைபிடிக்க வேண்டுமே தவிர அந்த இடத்தில் நீ என்ன விழுந்து செய்தாலும் நன்றி பலன் என்பது அந்த இடத்தில் கிடைக்காது, அது வாய்ப்பும் கிடையாது என்பதை இந்த பதிவின் மூலமாக நான் சொல்லுகிறேன். ஒரு இடத்தில் உனக்கு மரியாதை இல்லை என்றால் மௌனத்தை கண்டிப்பாக கடைபிடித்துதான் ஆக வேண்டுமே தவிர அதில் நிச்சயமாக எந்த விஷயத்தையும் நீ சாதிக்கவும் முடியாது, சந்திக்கவும் முடியாது. கஷ்டத்தையே கொடுக்கக்கூடிய மனிதர்களிடம் சென்று அவர்களுக்காக விரதம் இருப்பது, அவர்களுக்காக பூஜை செய்வது என அப்படி நீ செய்யாதே. உனக்கென்று ஒரு தன்மானத்தை வளர்த்துக்கொள், உனக்கென்று ஒரு தைரியத்தை வளர்த்துக்கொள். அது சிறப்பாக வாழ்க்கை அமையுமே தவிர ஒவ்வொரு விஷயத்திலும் சரி உன்னுடைய வாழ்க்கையை துன்ப நிலையை நீயே உருவாக்கி கொள்ளாதே. உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் இந்த தாய் சொல்வதை அப்படியே செய். மற்றவரிடம் கையேந்தி நிற்கக்கூடிய அளவிற்கு உன்னை நான் விடவும் மாட்டேன். மற்றவர்களிடம் அப்படி நீ பொய்யாக சில உறவுகள் பழகும் பொழுது அதை தெரிவிக்காமல் இனிமேல் நான் அப்படி இருக்கவும் மாட்டேன். பொய்யாக பழகக்கூடிய உறவாக இருக்கட்டும், உண்மையாக பழகக்கூடிய உறவாக இருக்கட்டும், அனைவரையும் நீ தெரிந்து கொள்வாய். சரியா என் தங்க பிள்ளையே?
இப்பொழுது ஒரு சிறு பரிகாரத்தை சொல்லுகிறேன். வெற்றியை வழங்க இந்த வாராகி தாய் வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளைக்கு வெட்டி வேரை வைத்து ஒரு சிறு பரிகாரத்தை சொல்ல போகிறேன். உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் உன் தொழிலும் சரி, உன்னுடைய வேண்டுதலிலும் சரி, எதுவாயினும் உனக்கு வெற்றி என்று ஒன்று கிடைக்க வேண்டும் என்றால் வெட்டி வேரை எடுத்துக்கொள். ஏனென்றால் என் தங்க பிள்ளைக்கு வெட்டி வேரானது சிறப்பான விஷயத்தை கொடுக்க போகிறது. அது வீட்டில் உள்ள மங்களத்தை அதிகரிக்கும், அதே போல் செல்வத்தை அதிகரிக்கும். அதனால்தான் கோவிலில் கூட வெட்டிவேர் மாலை எனக்கு அணிவிப்பார்கள். அதனால் நான் இப்பொழுது கொடுத்திருக்கும் நாணயத்தை நீ வெட்டிவேர் மாலையை அப்படியே உன் வேண்டுதலை சொல்லி வாரத்திற்கு ஒரு முறை நீ முழுமையாக வெட்டிவேர் மாலை போட வேண்டும். ஒரு வாரம் இருக்க வேண்டும். பழைய வெட்டி வேரை என்ன செய்ய வேண்டும்? சாம்பிராணியில் தூபம் போடும் பொழுது அந்த வெட்டிவேர் மாலையை அதில் போட்டு வேண்டும். புது மாலையை மாற்றும் பொழுது பழைய மாலை சாம்பிராணியில் போட வேண்டும். புது மாலை உன் வேண்டுதலை சொல்லி 7 வாரம் அல்லது 9 வாரம் செய்ய வேண்டும். என்ன என் தங்க பிள்ளையே, புரிகிறதா? புரியவில்லை என்றால் இந்த தொலைபேசியின் மூலியமாக கேட்டு புரிந்து கொள். வெட்டிவேர் மாலை என்பது நான் கொடுத்திருக்கும் நாணயத்தை பச்சரிசியில் வைத்திருக்கிறாய் அல்லவா, அதற்கு மாலையாக கட்டி உன் வேண்டுதலை சொல்லி 9 முறை உன் வேண்டுதலை சொல்லி அந்த நாணயத்திற்கு வெட்டி வேர் மாலையை போட வேண்டும். சிறியதாக கட்டினாலும் பரவாயில்லை. பழைய மாலை ஒரு வாரம் இருக்க வேண்டும். பழைய மாலை சாம்பிராணி கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அந்த வெட்டி வேரை வைத்து சாம்பிராணி போட வேண்டும். புது வெட்டி வேரை உன் வேண்டுதல் சொல்லி போட வேண்டும். இப்பொழுது புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அதே போல் தங்க பிள்ளைகள் என்னுடைய லக்ஷ்மி நாணயத்தை வாங்கவில்லை என்றால் இந்த தொலைபேசியின் மூலியமாக இந்த நாணயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பல அற்புதத்தையும் பல அதிசயத்தையும் ஒவ்வொரு இல்லத்திலும் இந்த நாணயமானது இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சிறப்பான விஷயத்தை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கிறது. கடன் பிரச்சனை அடையாதவர்களுக்கு கடன் பிரச்சனை அடைக்கிறது. பணப்பிரச்சனை இல்லாதவர்களுக்கு பணத்தீர்வு கிடைக்கிறது. நீ என்ன கேட்கிறாயோ இந்த நாணயம் அவ்வளவு விஷயத்தை உன்னை குபேரனாக்க உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறது. அவ்வளவு அற்புதம் இந்த நாணயம் மூலியமாக ஒவ்வொரு இல்லத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் எப்பொழுதுமே ஒரு சில விஷயம் கண்களில் தென்படாது. ஆனால் கண்களில் தென்பட்டால் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுவதனால்தான் இந்த நாணயம் உன் கரங்களில் இருக்க வேண்டும். அது தற்காப்புக்காகவும் சரி, உன்னை உயர்த்தவும் சரி, பண பிரச்சனையில் இருந்து உன்னை காப்பாற்றவும் சரி, செய்வினையில் இருந்து உன்னை காப்பாற்றவும் சரி, இந்த நாணயமானது எங்கு சென்றாலும் என்னை கொண்டு செல். உனக்கு வெற்றி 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 மட்டும்தான் நிலைக்கும் என் தங்க பிள்ளையே. உடனே இந்த நாணயத்தை நிச்சயமாக தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு நாணயத்தையும் குபேரப்பட்டையும் வாங்கிக்கொள் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி சொரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகள்லாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி சொரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை, உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும்பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும், அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணிங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?